ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பீஸ் கட்டை வந்து எரிஞ்சிருச்சு. அதை மாற்றி விடுன்னு சொல்லியிருந்தாங்க. கம்பத்தில் வர பீஸ் கட்டைங்கிறதுனால கூப்பிட்ருந்தாங்க. இப்போ அதை மாற்றுறதுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். காலையிலேயே காட்டு பக்கம் வர்றது நல்லா தான் இருக்குது. என்ன வெயில் தான் கொஞ்சம் கொளுத்துது. பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து கொட்டா. அந்த இடத்துல அந்த கம்பத்தில் தான் வந்து பீஸ் கட்டை போயிடுச்சு. பாருங்கள், இது கீரை மிளகாலாம் போட்டிருக்காங்க. நல்லா பச்சை பசேர்னு காலையிலேயே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது கண்ணுக்கு. நேராக அந்த பீஸ் கட்டையை வந்து பார்க்க போயிடலாம். இதில் வந்து இப்போ என்னென்னா ஒயர் வந்து சும்மா ஒட்டி விட்டு வச்சுருந்துருக்காங்க போல். அதை வச்சு அப்படியே போட்டிருக்கோம். மோட்ரு ஓடி இருந்திருக்கு. எப்படி ஓடுச்சுன்னு தெரில. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அவங்க சொன்னாங்க என்கிட்ட, ஒயர் வந்து சும்மா தான் ஒட்டி தான் வச்சுருக்கேன், ஃபுல்லாக கட் ஆகிடுச்சு, மெல்ட் ஆகி அந்த ஸ்க்ரூ வந்து கழட்டும் போது கட் ஆகிடுச்சின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களே பீஸ் கட்டையும் ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதனால் அப்படியே மாற்றிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வந்தேன். இதில் வந்து இந்த சென்டர் கட்டை இருக்குது பாருங்கள், சென்டர் கட்டை தான் போயிடுச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. கழட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த ஒயரை சும்மா வச்சுருக்கிறத. இந்த ஒயர் சும்மா இருந்தும் மோட்ரு ஓடி இருந்திருக்குன்னா அப்போ பார்த்துக்குங்க. இப்படி தான் பிடுங்கணுன்னே வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் ஒயர் இருந்திருக்கு. ஆனால் இதுலேயும் மோட்ரு ஓடி இருந்திருக்கு. எப்படி ஓடிச்சோ தெரில. சரி, இப்போ அந்த ஒயர் மேலே இருக்கிற ஒயர் மட்டும்தான் அப்படி பிடிங்கிட்டு கீழே இருக்கிறது வந்து கம்பத்துலேருந்து வர்றதுனால அதில் சப்ளை இருக்கிறதுனால அதை வந்து ஒயரை கழட்டாமையே பீஸ் கட்டையை வந்து கழட்டிடலாம். பீஸ் கட்டையில் மேலே கொடுத்துருக்க ஃபுல்லாக உள்ளே போகுது, கீழே இருக்கிறது ஃபுல்லாக கம்பத்துக்கு மேலே போகுது. ஸோ அதில் வந்து சப்ளை இருக்குது. அதனால் நான் வந்து கீழே இருக்கிற ஒயரை வந்து பீஸ் கரியர்லேருந்து கழட்ட மாட்டேன். அப்படியே பீஸ் கரியரை கழட்டி வச்சுட்டு புது பீஸ் கரியரை ஃபிட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற ஒயரை எல்லாத்தையும் கொடுத்துட்டு கடைசியாக தான் அந்த ஒயரை வந்து கழட்டி கொடுக்கலான் இருக்கேன். ஏன்னா அதை கழட்டி விட்டுட்டோம் அப்படின்னா கையில் எங்கேயோ மோதிடுச்சுன்னா தெரியாது. அதனால் அப்படியே கழட்டி வச்சுருக்கேன். யாரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களால் மட்டும்தான் இது பண்ண முடியும். நீங்கள் யாரும் ட்ரை பண்ணாதீங்க. இது வந்து ரிஸ்க்கு தான். நீங்கள் இதை பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்படியே பண்ணிட முடியும்னு நினைக்காதீங்க. பண்ண முடியாது. கொஞ்சம் மிஸ் ஆனாலும் நீங்கள் வந்து கரண்ட்டில் மாட்டிக்குவீங்க. அதனால் இதை யாரும் பண்ணாதீங்க. வந்து மேலே ஸ்டார்டருக்கு போகிற ஒயரை வந்து சீவிட்டு மேலே வந்து கொடுத்துடலாம். ஸ்டார்டருக்கு போகிற ஒயரை சீவிட்டேன். கீழே இருக்கிற பீஸ் கட்டையிலேருந்து இந்த மெயின் கம்பத்துலேருந்து வர ஒயரையும் கழட்டிட்டேன். இப்போ இதை வந்து கட் பண்ணி விட்டு நல்லா சீவிட்டு மடக்கி திரும்ப கொடுத்துடலாம். பாருங்க, கட் பண்ணி சீவிட்டேன்.
இதையும் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து பீஸ் போட்டுடலாம் கம்பி. இந்த பீஸ் கம்பி வந்து இந்த ரெண்டு ஸ்க்ரூவில் தான் போடணும். அந்த ரெண்டு இதில் சுருட்டி விடுவாங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அதை பண்ணிங்கன்னா லூஸ் கனெக்ஷன் ஆகி கட்டை வந்து சூடு ஏற தான் செய்யும், அப்புறம் வீணாக போக தான் செய்யும். பீஸும் போட்டாச்சு. இப்போ எல்லா கட்டையும் போட்டுட்டு மோட்டர் ஆன் பண்ணி தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். இங்கே என்ன ஒரு ட்விஸ்ட் ஆகிடுச்சுன்னா, இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சப்பு மோட்டர் இறக்கிட்டோம் ஓப்பன் வெல்லு. அதுக்கு முன்னாடி வந்து பழைய பம்ப் செட் மோட்டருன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி மோட்டர் தான் இருந்துச்சு. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கொஞ்ச நாளாக தண்ணி இல்லை, ஒன்றும் காட்டில் பயிர் பண்ணலன்னு சொல்லிட்டு காட்டுக்கு வர்றப்பெல்லாம் வந்துட்டு கொட்டாயை மட்டும் திறந்து பார்த்துட்டு போயிட்டாங்க மோட்ரு போடாமல். ஒரு நாள் மோட்ரு போடலாம் இது பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த மூடியை தூக்கி பார்த்துருக்காங்க, மூடி கடியில் மோட்ரு இல்லை. மோட்டரை கழட்டிட்டு இப்படியே மூடியை வச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க திறந்து பார்த்தப்போ மோட்ரு இல்லைன்னு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்க, செகண்ட்ஸில் ஓப்பன் வெல் அங்கங்கே பார்த்து வாங்கி ஓப்பன் வெல் வந்து இறக்கி விட்டோம். அந்த மேலே ஓட்டுற மோட்டரை விட ஓப்பன் வெல் வந்து லோக்கல் மோட்டருங்கிறனால கொஞ்சம் ஆம்ஸ் அதிகமாக இருக்கிறனால கட்டை தாங்கலை. அதனால தான் இப்போ கட்டை போயிடுச்சு, திரும்ப மாற்றிருக்கேன். தண்ணி வந்து நல்லா வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேலை நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Bye friends.